வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, புரட்டாசி மாதத்துக்கு உண்டான ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் தாங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. சதயம் நட்சத்திரம் மூணாம் பாதத்தில், கும்ப ராசியில், கன்னி லக்னத்தில், ராகு பகவானுடைய திசையில் முந்நூற்றி பதினஞ்சு டிகிரியில் தான் இந்த புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுது. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா காலச்சக்கரத்தின் பன்னெண்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து மீன ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் பற்றி முதல்ல பார்த்துருவோம். அப்படி பார்த்தீங்கன்னா குருவுடைய நட்சத்திரமான, அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு, அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள் பிறந்தவங்களுக்கும் அதிபதி யார் அப்படின்னா குரு பகவான். இந்த மூன்று நட்சத்திரங்கள் ஒம்பது பாதங்களுக்கும் பார்த்திங்கன்னா அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து மீன ராசி. மீன ராசிக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான். அந்த குரு பகவானுக்கு நம்ம வணங்க வேண்டிய ஆலயம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது ரொம்ப நல்லதுங்க. சரிங்களா? நிச்சயமாக நீங்கள் திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, உங்களுக்கு திருப்பம் நடக்கலை அப்படின்னா என்னை கேளுங்க, கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவானுக்கு திருச்செந்தூர் தான் மூலஸ்தானமே. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடைய பூரட்டா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலச்சக்கரத்தின் பன்னெண்டாவது ராசி சொல்கிறோம். இவங்களுக்கு வந்து இந்த மீன ராசி போகாதவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விரைச்சனி நடந்துகிட்டு இருக்குது. பொதுவாக இந்த விரைச்சனி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை வருஷ காலமாக இப்போ விரைச்சனி நடந்துகிட்டு இருக்குது. கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்ட ஊர் நாட்டை விட்டு வனவாசம் ஒன்று போகாத கொடுமையாக சித்திரவதை அனுபவிக்கக்கூடிய நேரம்தான் இந்த ஒரு நேரம். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நூறு சதவீதம் மீனராசிக்காரங்களுக்கு இது வந்து ஒரு போதாத காலம், ஒரு பொல்லாத நேரம்னு எடுத்துக்கலாம். ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, கூட்டுத்தொழில் பண்ணுறதோ, நாலு காசு ஒருத்தருக்கு வாங்கி கொடுக்குறதோ, வேலைக்கு காசு கட்டுறதோ, வெளிநாடு போகிறதுக்கு பணம் கட்டுறதோ, படிப்புக்கு காசு கட்டுறதோ, எதிர்பார்ப்போட எது செஞ்சாலுமே கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு நஷ்டமாகக்கூடிய நேரம், கவனமாக பார்த்துருங்க. ஏன்னா விரையச்சனி இப்போ உங்களுக்கு நடக்கிறது விரையச்சனி, ஏதோ ஒரு வகையில் விரயங்கள் கண்டிப்பாக கொண்டு வந்து விரையத்தை வச்சுருவார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நூறு சதவீதன்றது வந்து பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் மூணாம் இடத்துல நட்பில் இருக்கிறார். குரு பகவான் யார் வீட்டில் இருக்கிறாருன்னா இப்போ சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறார். மூணாவது வீடு ரிஷப ராசியில் மூணாம் இடம்னு சொல்கிறது சகோதரஸ்தானம், தைரியஸ்தானத்தில் குரு இருக்கிறார். அப்போ சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்தில் குரு இருக்கிறார் அப்படின்னா அந்த வீட்டுக்கு அதிபதியே சுக்கிர பகவானே இன்றைக்கி நீச்சம் அடைஞ்சிருக்கிறார்.
ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைஞ்சிருக்கிறார். நம்ம ஒருத்தர் தேடி போகிற ஒரு சப்போர்ட்டுக்கு அவர் நிலைமையே சரியில்லாமல் அவரே போய் ஜெயிலில் கிடக்கிற மாதிரி இருக்கிறார். சரிங்களா? அப்படி இருக்கிறவர் என்னன்னா நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அதுதான் சொன்னேன், ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைஞ்சிருக்கிறார். அப்படி இருக்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா இந்த மூணாம் தேதி, இந்த புரட்டாசி மாதம் மூணாம் தேதி என்ன பண்ணுறாருன்னா சுக்கிர பகவான் வந்து தன்னுடைய சொந்த வீட்டுக்கே வர்றாரு. துலா ராசிக்கு வந்து உக்காந்துருவார், ஆட்சி உட்காந்துருவார். புரட்டாசி மாதம் மூணாம் தேதியிலிருந்து புரட்டாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அவர் தன் சொந்த வீட்டில் ஆட்சியாக உட்காந்துருவார். அப்படி ஆட்சியாக வந்து உக்காந்துட்டார் அப்படின்னா அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து அந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். ஏன்னா குரு பகவான் வந்து மெயினாக என்ன, நம்ம என்ன எதிர்பார்ப்போம்? திருமணம், புத்திர பாக்கியம். ஏன்னா குழந்தை பாக்கியத்தை கொடுக்கறதுக்கு முக்கியத்துவம் காரணமே குரு பகவான் தான். ஏன்னா குழந்தை குருன்னா பிள்ளைகள் நம்ம சொல்கிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மீனராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து எனக்கு வாரிசு குறைபாடாக இருக்குங்க, எனக்கு வாரிசு தாமதமாக இருக்குது, எனக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா உங்கள் சுய ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் நல்லா இருக்கான்றது பாருங்கள். அந்த அஞ்சாம் இடம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த மூணாம் தேதியிலிருந்து இந்த உடைய புரட்டாசி இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ளார உங்களுக்கு அந்த புத்திர பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார். நூறு சதவீதம் வாய்ப்பு கொடுத்துருவார். ஒன்று. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் அப்படின்றது ஏழாம் இடம். பொதுவாக ஒவ்வொருத்தருக்குமே ஏழாம் இடம்ன்றது ரொம்ப ஒரு முக்கியமான இடம். ஏன்னா கலஸ்தரஸ்தானம், திருமணஸ்தானத்துக்கு பார்க்குற இடம் எத்தனை? ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு வந்து அதிபதி ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா புதன். இப்போ அந்த புதனை எங்கே இருக்கிறாருன்னா அவரும் இப்போ ஆறாம் இடத்துல இருக்கிறார், சிம்ம ராசியில் பகையாக இருக்கிறார். அதே இந்த புரட்டாசி மாதம் மூணாம் தேதி அவர் என்ன பண்ணுறாருன்னா கன்னி ராசிக்கு சொந்த வீட்டில் போய் ஒரு ஆட்சியை உட்காந்துருவார். புரட்டாசி மாதம் மூணாம் தேதியிலிருந்து புரட்டாசி மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் தான் சொந்த வீட்டில் உட்காருவார். அப்போ உங்களுக்கு அந்த மூணுலேருந்து இருபது தேதிக்குள்ளார உங்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல புதன் பகவான் இருக்கிறார். உதாரணம், நான் ஒரு பொண்ணு நான் விரும்புகிறேங்க, இல்லை ஒரு நான் வந்து ஒரு பையனை வந்து நான் இன்னாரா என் லைஃப் பார்ட்னராக வந்தால் நல்லா இருக்கு நான் டிசைட் பண்ணியிருக்கேன், எனக்கு வருமா? அப்போ அந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இப்போ எடுத்துக்கிறோம், ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு செவ்வாய் என்ன பண்ணுவார்? தடைப்படுத்துவார். அப்போ உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்கா இல்லையா? அடுத்தது நாகதோஷம், ஒன்று ரெண்டு ஏழு எட்டு ராகு கேது இருந்தால் நாகதோஷம். அதே மாதிரி ஏழு ஏழு எட்டு சனி சுக்கிரன் இருந்தால் தாரதோஷம். இதனால் என்ன பண்ணுவார்? கொடுக்கறது கூட கெடுத்து விடுவார். அப்போ உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருக்கா? நான் சொன்ன மாதிரி செவ்வாய் தோஷம் இல்லை, தாரதோஷம் இல்லை, நாகதோஷம் இல்லை, என் ஜாதகம் சுத்தமாக இருக்குது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த மூணாம் தேதியிலிருந்து உங்களுக்கு இருபதாம் தேதிக்குள்ளார உங்களுக்கு திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு வகுத்து கொடுத்துருவார்.
சரிங்களா? அந்த மாதிரி யோகத்தை கொடுக்கும் பொழுது இப்போ உங்களுக்கு வந்து பதினொன்றாம் பாவகத்துக்கும், அதாவது மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் அதிபதி யாருன்னா சனி. இப்போ சனி பன்னெண்டில் போய் மறையும் போது ஓரளவுக்கு அது உங்களுக்கு நல்லது தான். ஏன்னா சனி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யார்? விரையக்காரகன். சனி வந்தால் பழமொழி சொல்லுவாங்க, சனி உட்காந்த வீடு குட்டி சவருன்னு சொல்கிறோம். அப்போ அந்த சனி பகவான் உங்களுக்கு பன்னெண்டில் மறையும் பொழுது ஏதாவது ஒரு வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக நமக்கு வந்து ஒரு பாதிப்பு, ஏதோ தலைக்கு வர்றது ஒரு தலைப்பா கூட போச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து புதன் வந்து ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு வர்றது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அடுத்தது வந்து பார்க்கும்போது சுக்கிரன் இப்போ ஏழு நீச்சம் அடைஞ்சு எட்டாம் இடத்துக்கு ஒரு சொந்த வீட்டில் வராருன்னா எட்டாம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானத்துக்கு வராரு அவர். ஏன்னா எட்டாம் இடம்ன்றது இப்போ ஒவ்வொரு மனுஷனுக்குமே ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு மண்மனை அமைக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா எட்டாம் இடம் நல்லா இருந்தால் தான் மண்ணு மனையை நம்ம சரியான முறையில் அமைக்க முடியும். அந்த எட்டாம் இடம் ஒன்று சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக எந்த காரணத்தை கொண்டும் நமக்கு கொடுத்தாலும் அது தாமதமாகும். பழமொழி சொல்கிற மாதிரி இப்போ மண்ணு மனை இடம் வாசல் இது எல்லாமே நமக்கு அமையிறோம் அப்படின்னா எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் நமக்கு நல்லா இருக்கணும். அந்த எட்டாம் இடம் நல்லா இருந்தால் தான் நம்ம ஒரு ரூபா சம்பாதிக்கிறோம்னா கூட அந்த ஒரு ரூபா நம்மளால் மிச்சப்படுத்த முடியும். சரிங்களா? அப்போ முதல்ல என்ன பண்ணணும், நம்ம சுய ஜாதகத்தில் எட்டாம் இடம் நமக்கு நல்லா இருக்கா அப்படின்றத ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கிடுங்க. இது தவிர அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா இப்போ செவ்வாய் இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நாலில் இருக்கிறாரு. இப்போ செவ்வாய் நாலில் யார் வீட்டில் இருக்கிறாரு? புதன் வீட்டில் இருக்கிறாரு, மிதுன ராசியில் இருக்கிறாரு. அப்போ மிதுன ராசியில் புதன் போய் உட்காரும் பொழுது அவர் என்ன பண்ணுறாரு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த புதன் வந்து தன் சொந்த வீட்டில் உட்காரும் போது அடுத்தது வந்து என்ன பண்ணுறாரு, அந்த செவ்வாய்க்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்துருவார். செவ்வாயின்றது சகோதரன், அண்ணன் தம்பின்னு சொல்லலாம். அப்போ ஏதோ ஒரு வகையில் வந்து பார்க்கும்போது நான் ஒரு நட்பு எதிர்பார்க்குறேன், எனக்கு உள்ள பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமான்னு இருக்கிறேங்க, இல்லை எனக்கு இது ஒன்று விற்று ஒன்று அழி அழித்து புதுப்பிக்கலான்னு இருக்கிறேன். இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அந்த உடைய புத்திக்காரகன், அறிவுக்காரகன், ஞானக்காரகன் சொல்கிற புதன் பகவான் ஆட்சி உட்காந்துட்டாருன்னா அப்போ உங்களுக்கு அந்த உடைய செயல்பாடு அங்கே நடக்க ஆரம்பிக்கும். அப்போ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவார், ஏதாவது ஒரு காலகட்டத்தில் பழமொழி சொல்கிற மாதிரி கை கெட்டுறது வாய் கெட்டல, வாய் கெட்டுறது கை கெட்டல, ஜானி யாருன்னா முளம் சரியுதுன்ற மாதிரி தான் இந்த மாதிரி ஒரு நிலைமை. இருந்தாலும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மீன ராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ கேதுவுடைய பார்வை ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா ராகு கேதுவுடைய பார்வை மூணு ஏழு பதினொன்று. இப்போ கேது எங்கே இருக்கிறாரு? கன்னி ராசியில் இருக்கிறாரு. அப்போ மூணாம் இடத்துல இருந்து கேது பார்க்குறாரு. யாரை பார்க்குறாருன்னா மூணாம் இடமா பார்த்தீங்கன்னா கடகராசி பார்க்குறாரு, ஏழாம் இடமா மீன ராசி பார்க்குறாரு, பதினொன்றாம் இடமா விருச்சிக ராசி பார்க்குறாரு. அப்போ கேதுவுடைய பார்வை ஏழாம் இடமா க மீன ராசி மேலே படும்போது கண்டிப்பாக மீன ராசிக்காரங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இது போக ஏழரை சனி வந்து இப்போ விரைச்சனி நடக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் திருநள்ளாறு போயிட்டு வர்றது கண்டிப்பாக கொஞ்சம் நல்லது. இதை போக பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேர காலத்துக்கு தகுந்த மாதிரி உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருக்கா, சப்போர்ட் பண்ணுமான்றது தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக போனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக இந்த ஏழரை சனியுடைய கஷ்டமெல்லாம் உடச்சி தள்ளிட்டு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். எப்படி இருந்தாலுமே உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் மூணாம் தேதிக்கு மேலே உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்கிறதில்ல எந்த காலத்துக்கு கொண்டு ஒரு மாற்று கருத்து இல்லை. முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் பண்ணுங்க, திருநள்ளாறு போங்க. நான் சொன்ன மாதிரி இடையில உங்களுக்கு நவகிரகத்தை சுற்றுங்க, எள்ளும் சோறு கலந்து காகத்து வைங்க, எச்சுப்படாத சாதம் காகத்துக்கு வச்சுட்டு எள் தீபம் போட்டுட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஃபீனிக்ஸ் ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னோட காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.